வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான ஒரு அப்டேட்டை Adhik Ravichandran கலாட்டா ஃபங்க்ஷனில் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ கலாட்டாவில் ரீசெண்டாக அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் நடந்தது இல்லையா? ஸோ அங்கே வந்து இவர் பேசும்போது ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த படத்தில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பண்ணியிருந்தோம். லைக் இந்த படத்தில் மியூசிக் டைரக்டராக வந்து அனிருத் வந்து இருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி வில்லனா வந்து பார்த்திங்க அப்படின்னா மிஸ்கின் சார்கிட்ட வந்து பேசியிருக்கிறதாவும் அவர் ஓகே சொல்லிட்டார் அப்படின்னா மிஸ்கின் சார் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தில் வில்லன் அப்படின்றத வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு எக்ஸைட்டடான ஒரு பிக் அப்படின்னே சொல்லலாம். ஏகே விசஸ் மிஷ்கின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது காம்பினேஷன் இல்லையா, அதனால் எக்ஸைட்மெண்ட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஸ்ரீலீலா வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் இந்த படத்தில் ஃபீமேல் லீடில் வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து லீக் ஆயிருக்கு. அவங்களும் வந்து லாக் ஆகிட்டாங்க இந்த பர்டிகுலர் படத்தில் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லப்பர் பந்தில் நடித்த ஸ்வஷிகா அவங்களும் வந்து ஒரு முக்கியமான ரோலில் வந்து நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து ரீசெண்ட் டேஸில் ட்ரெண்டிங்காக பேசப்படுது, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ மறுபடியும் வந்து Adhik Ravichandran குட் பேட் அக்லிக்கு அப்புறம் அஜித் குமார் சார் வச்சு எடுக்க போகிற படம் தான் ஏகே சிக்ஸ்டி ஃபோர். இன்னும் டைட்டில் எதுவும் வந்து டிசைட் பண்ணல. ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் வந்து போயிட்டு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த நிலைமையில் கலாட்டா ஃபங்க்ஷனில் இதை பற்றி கேட்டதுக்கு அவர் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ அஜித் சார் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அது என்ன அட்வைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Good Bad Ugly yes it's fully for Ajith fans அப்படின்னே சொல்லலாம். ஃபுல் ஆஃப் கூஸ்பம் மூமெண்ட்ஸ், ஒரு தலை ஃபேன்ஸ்க்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த படம் எஸ் அஜித் சார் ஃபேன்ஸ்க்காக எடுக்கப்பட்டது. பட் அஜித் சார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படம் லைக் எனக்காக நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதாதீங்க, உங்கள் ஸ்கிரிப்டில் நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எத்தனை ஹீரோஸ் இந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி சொன்னோடனே அதை வந்து அவர் ஸ்டேஜில் கலாட்டா ஃபங்க்ஷனில் வந்து சொல்லியிருக்காரு. லைக் அஜித் சார் வந்து நான் வந்து உன்னோட கடத்தையில் இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்டில் வச்சு நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அஜித் சார் வந்து எந்தளவுக்கு லைக் டவுன் டு எர்த் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு படம் ஓகே ஃபேன்ஸ்க்காக கொடுத்தாச்சு, இன்னொரு படம் வந்து ஆல் டைப் ஆஃப் ஃபேன்ஸை வந்து கவர் பண்ணும் அப்படின்ற ஒரு டார்கெட்டில் இந்த பர்டிகுலர் அட்வைஸை Adhik Ravichandran வந்து சொல்லியிருக்காரு. இந்த பர்டிகுலர் விஷயத்தை அவர் வந்து கலாட்டாவில் சொன்னோன்னே எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செய்யப்பட்டதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஏகே சிக்ஸ்டி ஃபோர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எல்லாருக்குமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்றது இது மூலமாக தெரியுது. Which means ஒரு என்டர்டெய்னிங் ஆக்ஷன் மூவியாக, அதுவும் வந்து எல்லா ஹீரோ ஃபேன்ஸுக்கும் வந்து பிடிக்கிற மாதிரியான ஒரு படமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் வந்து இப்போ போயிட்டு இருக்கிறதா வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே இதுக்கான அப்டேட் வந்து வரும் அப்படின்றதையும் வந்து Adhik Ravichandran ரவிச்சந்திரன் வந்து சொல்லியிருக்காரு அந்த மேடையில். ஸோ இந்த பர்டிகுலர் அப்டேட்டை கேட்டதுக்கப்புறம் அஜித் ஃபேன்ஸ் இந்த பர்டிகுலர் விஷயத்தை வச்சு சோஷியல் மீடியாவில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏகே சிக்ஸ்டி ஃபோர் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐ மீன் அன் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான cinema updates and then Bigg Boss upcoming Bigg Boss வரப்பதில் அதுக்கான அப்டேட்ஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.